ஹலோ, 2 நாள் மழைக்கு அப்புறம் இப்போ வயலுக்கு வந்திருக்கோம். வயலுக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு காளான்லாம் முளைச்சிருக்கோம்ல, அப்படியே அதையும் பறிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம். வாங்க போகலாம். காளான் கிடைச்சா நல்லது, ஆனால் வெயில் அடிக்கலை. காளான் கிடைக்குமான்னு பார்ப்போம். இது நாங்கள் வந்து புதுசாக நட்ட தென்னங்கன்று, நல்லா தான் இருக்குது. ஓகே, அடுத்த தடவை வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கணும்னு வரேன். நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இருட்டாக இருக்குது, மாறி மாறி வருது. ஒன்று ஒன்றா தூறல் போடுதாட்டுக்கு. காளான் ஒன்று கூட இல்லைங்க. மழை இறங்கிடுச்சு பாருங்க.